என்னடா அவன் தியானம் பண்றான் அப்படின்னு பாக்குறீங்களா? ஒரு ஊர்ல ஒரு பெரியவர் அவங்க ஊராளுங்க முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தாரா. என்ன தெரியுமா சொன்னாரு? தன்னத்தோம் என்று சொல்லியே மரங்களை நட, நிறையா மரங்களை நடு, வந்தருளும் மழை மகளே, மரங்களை நடுங்க, போர் வர போகுது அப்படின்னு சொன்னாராம். அப்ப அந்த நேரத்துல அங்க கிராஸ் ஆன தும்மில் குப்பம் வவ்வாலும் அவங்க ஊராளுங்களும், என்ன பெரிய வேகாத வெயில்ல கொளுத்தி விடுற கொளுத்தி, இங்க முஷ்ரே நடமுல்ல மரத்தை நட சொல்ற, போயா அங்கிட்டு. இப்படி ஒரு சம்பவம் நடக்க ஒரு 30 வருஷம் ஆச்சான். நல்லா கேட்டுக்கோங்க, 2025 இன்னைக்கு ஒரு 30 வருஷம் தான் ஆச்சான். அதுக்குள்ள அந்த வவால் என்ன சொன்னான் தெரியுமா? அந்த பெரிய சொன்னது சரிதான்ப்பா, நாங்க தான் கேட்காம பூட்டோம், இப்ப என் கும்பலே பூச்சு, இப்ப நானும் போறேன்பா, ஒழுங்கா மரத்தை நட்டுருக்கணும். என்ன நண்பர்களே, இந்த வவால் மாதிரி முட்டாளா நம்ம இருக்கணுமா சொல்லுங்க? அதாவது ஒண்ணு போர் ஏற்படலாம் பக்கத்து நாடுகளுக்கும் நமக்கும், இல்ல உலக போர்ல நம்ம மாட்டிக்கலாம். இந்த மாதிரி எதுலயாவது மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்னு காலநிலை மாற்றம். நம்ம பண்ண தவறுனால ஏற்படுற காலநிலை மாற்றத்தால பஞ்சத்துல நாமளே மாட்டிக்கலாம். இல்ல கொரோனா வைரஸ் மாதிரி புது புது வைரஸ் ஏதாவது ஒண்ணு வந்து அதனால உணவு தட்டுப்பாடு ஏற்படலாம். இதுல இருந்தெல்லாம் தப்பிக்கணும்னா பழ மரங்களை நடணும். ஏன்னா நான் சொல்றது சரிதானே?